தமிழ் பிராமணர் சமுதாயத்தினர் தமிழகத்தில் வாழும் தமிழ் பேசும் தமிழ் பிராமணர்கள் ஆவர். இவர்கள் ஆந்திரா, கேரளா மற்றும் கர்நாடகா போன்ற பிற மாநிலங்களிலும் வசிக்கின்றார்கள். இவர்களுள் குருக்கள் என்பவர்கள் சைவ சமயத்தையும், ஐயர் என்பவர்கள் ஸ்மார்த்தம் சமயத்தையும், ஐயங்கார் என்பவர்கள் ஸ்ரீ வைஷ்ணவ சமயத்தையும் பின்பற்றுபவர்கள் என்று மூன்று குழுக்களாக உள்ளனர். இவைகளில் குருக்கள் ஜாதி என்பது தென்னிந்தியாவில் பலரின் குடும்ப பெயராகும். அவர்கள் அநேகமாக தமிழ் வம்சாவளியை சார்ந்தவர்கள். ஆண்கள் நயினார் என்றும் பெண்கள் நாச்சியார் என்றும் அழைப்பார்கள். இவையே தமிழ் குருக்களின் வழக்கமான பட்டப்பெயர்களாகும். திருவனந்தபுரத்தில் பத்மநாப சுவாமியின் அடியார்கள் அல்லது பரம்பரை பணியாளர்களுக்கான கேரள பட்டியல் சாதி ஆண்கள் சிலம்பந்திகள் என்று வர்ணிக்கப்படுகிறார்கள். அவர்கள் ஒரு காலத்தில் முதன் முதலில் மேட்டுக்களின் தலைவர்கள் என்றும், தேவார பண்டாரம் என்றும், மகாராஜா அரண்மனையில் மத சடங்குகளை நிறைவேற்றுவதில் பிராமண பூசாரிக்கு உதவிய பண்டாரம் என்றும் அறியப்பட்டதாக தெரிகிறது. குருக்கள் முதலில் மனுஷ் நால்வகை ஜாதியின் பெரிய வைசிய கிளைகளை சேர்ந்தவைகளாகும். பாண்டிய நாட்டிலிருந்து இடம்பெயர்ந்து திருவனந்தபுரத்தில் உள்ள குபக்கார குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஆனார்கள் என்றும் கூறப்படுகிறது. குயிலானின் தெற்கே வாழ்ந்த அம்பலவாணி குடும்பங்களின் அனைத்து Archagar பணிகளையும் செய்ய இந்த போட்டிகள் அனுமதி அளித்தனர். மலபார் சகாப்தத்தின் 8ஆம் நூற்றாண்டில் உமையம்மா ராணியின் காலம் வரை ஸ்ரீ பத்மநாபாஸ் கோவிலின் உள்ள நுழைவாயிலும் கலகம் அல்லது துடைப்பும் பணியில் ஈடுபட்டதாக சில குறிப்புகள் தெரிவிக்கின்றன. அவரது ஆட்சி காலத்தில் குப்பக்கார பெட்டியுடன் இணைந்துள்ள ஒரு குருக்கள் கோயிலின் தலைமை குருவான தர்ணல்லூர் நம்பூதிரிப்பாட்டியிடம் ஆண்டு உற்சவத்திற்காக தூதராக ஒப்படைக்கப்பட்ட அழைப்பிதழை கொடுத்தார். குருக்கள் கோவில் சேவையிலிருந்து நீக்கப்பட்டது. அதன் பிறகு குருக்களுக்கு அங்கே கழகம் இல்லை. குருக்கள் அங்கீகரிக்கப்பட்ட பூசாரிகளாக இருக்கும் சில கோயில்கள் உள்ளன. மேலும் பெரும்பாலான தென் திருவிதாங்கூர் கோவிலில் கழக சேவைக்காக அவர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். இருந்தாலும் குயிலோனின் வடக்கே வாரியங்கள் மற்றும் புஷ்பகன்கள் இந்த உரிமையை மற்றவர்களை விட விரும்புகின்றனர். சில குருக்கள் முந்தைய காலங்களில் ஜிம்னாசியாவை வைத்திருந்தனர். மேலும் இளைஞர்களுக்கு இராணுவ பயிற்சியில் பயிற்சி அளித்தனர். இன்றைய நிலையில் ஒரு சிலர் விவசாயம் செய்பவர்களாக இருக்கின்றார்கள். அம்பலவாசிகளின் மற்ற பிரிவினரைப் போல குருக்கள் பொதுவாக நிறத்தில் அவ்வளவு அழகாக இருப்பதில்லை. அவர்களின் வீடுகள் பவனம் அல்லது விடுக்கல் என்று அழைக்கப்படுகின்றன. அவர்கள் கடுமையான சைவ உணவு உண்பவர்கள். மேலும் ஆன்மீக மது அருந்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. பெண்கள் நம்பூதிரி பிராமணர்களை தங்கள் உடை மற்றும் ஆபரணங்களை பின்பற்ற முயற்சி செய்கிறார்கள். செருடாலியை ஒத்திருக்கும் அரசிலாட்டலி கழுத்தில் அணிந்திருக்கும், காதுகளில் கட்டு, மூக்கில் அணிந்திருக்கும் மூக்குத்தி போன்றவை அந்த சமூக பெண்களின் அடையாளமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. திருமண ஆபரணங்கள் தாலி கட்டிற்கு பிறகு தாலி கட்டி அடுத்து இறக்கும் வரை அணியப்படும். பெண்கள் நெற்றியில் மற்றும் கைகளில் பச்சை குத்தப்பட்டுள்ளனர். ஆனால் இந்த நடைமுறை நாகரிகமாக இல்லாமல் போகிறது. பெண்களின் பிரிவு அடையாளங்கள் நம்பூதிரிகளின் அடையாளங்கள் போலவே இருக்கும். ஆவணி மாதம் திருவோணம் நட்சத்திரம் ஒரு முக்கியமான பண்டிகை நிகழ்வை வழங்குகிறது. குருக்கள் தங்கள் சொந்த சாதியில் உள்ள வாத்தியார்கள் என்று அழைக்கப்படும் சில ஆண்களின் ஆன்மீக கட்டுப்பாட்டில் உள்ளனர். அவர்கள் முதலில் குப்பக்கார பொட்டிகளால் நியமிக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. அவர்கள் இன்றும் ஆலோசனை பெறுகிறார்கள். குருக்கள் தாலிகட்டு கல்யாணம் சம்பந்தம் இரண்டையும் கடைபிடிப்பார்கள். ஜாதியின் ஆண் உறுப்பினர்கள் ஜாதிக்குள் அல்லது மாடன்களுடன் அல்லது நாயர்களுடன் வாட்டி வகுப்பினருடன் கூட்டணி ஒப்பந்தம் செய்கிறார்கள். பெண்கள் பிராமணர்களிடமிருந்தோ அல்லது தங்கள் சொந்த சாதி ஆண்களிடமிருந்தோ துணிகளை பெறுகிறார்கள். தாய் வழி மாமன்கள் அல்லது தந்தை வழி அத்தை மகள் ஒரு ஆணுக்கு மிகவும் சரியான மனைவியாக கருதப்படுகின்றார். தாய் வழி மாமன்கள் அல்லது தந்தை வழி அத்தை மகள் ஒரு ஆணுக்கு மிக சரியான மனைவியாக கருதப்படுகிறார். ஒரு பெண்ணிற்கு 7, 9 அல்லது 11 வயது இருக்கும்போது தாலிகட்டு விழா கொண்டாடப்படுகிறது. அதன் கொண்டாட்டத்தின் தேதியை ஜோதிடருடன் கலந்து ஆலோசித்து அவரது தந்தை மற்றும் தாய் மாமா தீர்மானிக்கிறார்கள். திருமணமாக இருக்கும் பெண் குழந்தைகள் இருப்பதால் இனங்கள் அல்லது உறவுகளின் குடும்பங்களிலிருந்து பல இளைஞர்கள் தேர்வு செய்யப்படுவதால் தம்பதியரின் ஜாதகங்களின் உடன்படிக்கை மூலம் தேர்வு தீர்மானிக்கப்படுகிறது. திருமண பந்தலின் முதல் தூண் அமைப்பது மற்ற இந்து ஜாதியினரைப் போலவே பண்டிகைக்கான ஒரு சந்தர்ப்பமாகும். விழா பொதுவாக சில நாட்களுக்கு நீடிக்கும், ஆனால் குறைக்கப்படலாம். திருமண நாளில் மணமகன் வாள் மற்றும் பனையோலை அணிந்து மணமகளின் வீட்டுக்கு ஊர்வலமாக செல்கிறார். தாலி கட்டிய பிறகு தூய்மையற்றவர்களாக தம்பதியர்கள் கருதப்பட்டு நீராடினால் மாசு நீங்கி வாத்தியார் பசுரங்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட நீரை தலையில் ஊற்றி வழிபடுவார்கள். ஒரு பெண் பருவமடைந்த பிறகு தவறாமல் நிகழும் சம்பந்தத்திற்காக வருங்கால கணவரின் உறவுகள் அவளுடைய வீட்டுக்கு சென்று போட்டியின் விருப்பம் குறித்து, அதாவது பெண் கேட்கும் விருப்பம் குறித்து அவர்கள் திருப்தி அடைந்தால் அந்த தேதியை அவளுடைய பாதுகாவலர்களுக்கு தெரிவிக்கும். அவர்கள் ஜாதகத்தை கோருவார்கள். குறிப்பிட்ட நாளில் அது கிடைத்தவுடன் ஜோதிடரும் ஆலோசனை பெற்று அவர் ஜாதகமாக இருந்தால் ஜாதகங்கள் ஒத்துப்போனால் சம்பந்தம் விழாவிற்கு ஒரு நாள் நிர்ணயிக்கப்படுகிறது. பெண் தன் தாய்வழி அத்தையால் முன்னோக்கி அழைத்து செல்லப்படுகிறாள். அவள் கூடியிருந்தவரிடையே அமர்ந்து முறையாக துணிகளை பெறுகிறாள். தாய் மாமாவுக்கும் துணிகள் வழங்கப்படுகின்றன. இவ்வாறு இவருடைய சம்பந்த திருமண முறைகளிலும் தமிழ் மற்ற சாதிகள் போலவே இவர்கள் சமூகமும் செயல்படுகிறது. ஆகவே இவர்கள் தமிழ் பிராமணர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மலாபார் சகாப்தத்தின் 1752 மற்றும் 1777 ஆண்டுகளில் குப்பக்கார பொட்டியால் இந்த இரண்டு பழக்க வழக்கிலும் சில மாற்றங்கள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. பிராமணர்களின் பெரும்பாலான சமய சடங்குகளை குருக்கள் கடைபிடிப்பார்கள். நாமகரணம் மற்றும் அன்னாபிராசனம் ஆகிய சடங்குகளுடன் துதிப்பாடல்கள் எதுவும் கூறப்படவில்லை. சௌலா மற்றும் உபநயனம் ஆகியவை 9ஆம் மற்றும் 12ஆம் வயதுக்கு இடையில் செய்யப்படுகின்றன. முந்தைய நாளில் குடும்ப பாதிரியார்கள் சுத்திகரிப்பு சடங்குகளை கொண்டாடுகிறார்கள். மேலும் சிறுவனின் வலது மணிக்கட்டில் ஒரு புனித நூலை கட்டுகிறார்கள். இரண்டாவது நாளில் டோன்சர் நடைபெறுகிறது. மூன்றாவது நாளில் சிறுவனுக்கு புனித நூல் மூலம் முதலீடு செய்யப்படுகிறது. மேலும் காயத்ரி கீதம் வாசிக்கப்படுகின்றன. நான்காவது நாளில் பிரம்மச்சரிய சடங்கு சமவர்த்தனையுடன் தொடர்புடைய விழாவுடன் நிறைவுற்றது. ஒரு பெண் பருவமடையும் போது சில நெருங்கிய பெண் உறவினர்கள் வீட்டுக்கு செல்லும் கிராமத்து பெண்களை இனிப்புகள் கொண்டு வருவார்கள். சிறுமி குளித்துவிட்டு ஐந்தாவது நாளில் மீண்டும் பொதுவில் தோன்றுகிறாள். புலிக்குடி அல்லது புலி சாறு குடிப்பது மட்டுமே நாயரிடையே முதல் கர்ப்ப காலத்தில் கொண்டாடப்படுகிறது. சஞ்சயனா என்னும் அல்லது ஒரு சடலத்தை தகனம் செய்த பிறகு எறும்புகளின் சேகரிப்பு இறந்த பிறகு மூன்றாவது, ஐந்தாவது அல்லது ஏழாவது நாளில் அனுசரிக்கப்படுகிறது. மரண மாசு 11 நாட்கள் நீடிக்கும். இறந்த மூதாதையர்களின் நினைவாக டெக்கட்டஸ் கட்டப்பட்டுள்ளது. இவை கல்லறைகளுக்கு மேல் கட்டப்பட்ட சிறிய கொத்து கட்டமைப்புகள். அதில் ஒரு ஒளிரும் விளக்கு வைக்கப்பட்டு ஆண்டு விழா மற்றும் பிற முக்கிய நிகழ்வுகளில் வழிபாடு செய்யப்படுகின்றன. குருக்கள் சாதி என்பது இந்தியாவின் பல சாதிகளின் துணை சாதியாகவும் கருதப்படுகிறது. இந்தியாவில் ஆயிரக்கணக்கான சாதிகள் மற்றும் துணை சாதிகள் உள்ளன. அவை வேத காலத்திலிருந்தே நடைமுறையில் உள்ளது. அவை தொழிலாளர் பிரிவின் சிக்கலை தீர்க்க உருவாக்கப்பட்டன. குருக்கள் ஜாதி பெயர் முந்தைய காலங்களில் குருக்கள் ஜாதியை சேர்ந்தவர்கள் செய்த அல்லது செய்த வேலையின் வகையை குறிக்கலாம். இந்தியாவில் உள்ள பல கடைசி பெயர்கள் அந்த நபர் முதலில் சேர்ந்த இடத்தை குறிக்கின்றன. அனைத்து சாதிகளின் துணை சாதிகளும் முதன்மையாக நான்கு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. பிராமணர்கள், கற்றவர்கள் அல்லது புரோகித வர்க்கம், காஸ்திரியர்கள், போர் வீரர் வர்க்கம் அல்லது ஆட்சி பணியில கொண்டவர்கள், வைசியர்கள், வணிகர்கள், விவசாயம் அல்லது கால்நடை வளர்ப்பவர்கள். சூத்திரர் வர்க்கம் இது மற்ற மூன்று வகையிலே சேவை செய்கிறது. தமிழ் பிராமணர்களின் பிரிவான குருக்கள் சாதியானது மேற்கண்ட நான்கு வகைகளில் ஒன்றை சேர்ந்தது. உழைப்பு பிரிவினை பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்திய ஜாதி அமைப்பு தான் சிறந்த அமைப்பு. முந்தைய காலத்தில் ஜாதி அமைப்பில் இறுக்கம் இல்லை. தொழிலாளர் பிரிவினை பிரச்சனைக்கு இந்திய ஜாதி அமைப்பு தான் சிறந்த தீர்வாக உள்ளது. மாறிய காலத்துக்கு ஏற்ப ஒரே மாற்றம் தேவை. பிராமணர்களை மேலேயும் சூத்திரர்களை கீழேயும் கொண்ட செங்குத்து படிநிலை அமைப்பை கொண்டிருப்பதுதான் நல்லது. பிராமணர்கள், காஸ்திரியர்கள், வைசியர்கள் மற்றும் சூத்திரர்கள் அனைவரும் ஒரே மட்டத்தில் கொண்ட ஒரு கிடைமட்ட சோசலிச அமைப்பாகும். இந்தியாவின் ஜாதி அமைப்பு தற்போது அழிந்து வருகிறது. கிராமப்புற இந்தியாவின் சில பகுதிகளில் இரத்த களரி சண்டைகளுக்கும் இது காரணமாகும். பிற்படுத்தப்பட்ட ஜாதியினருக்கு அரசு வேலைகளில் இடஒதுக்கீடு உள்ளது. இந்த வசதி இந்தியாவில் பரவலாக தவறாக பயன்படுத்தப்படுகிறது. பிற்படுத்தப்பட்ட ஜாதி மக்களில் பலர் பணக்காரர்களாகி இன்றும் தங்கள் நலனுக்காக வசதிகளை பயன்படுத்துகின்றனர். உயர் ஜாதிகளிலும் பல ஏழைகள் இருப்பதால் ஜாதியை விட வறுமையின் அடிப்படையில் வேலைகளில் இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்பது இந்தியா பலரை நம்புகின்றனர். கீழ் ஜாதியினர் மோசமான பொருள் நிலை காரணமாக இந்திய ஜாதி அமைப்பை பலர் விமர்சிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒரு பக்க சார்பற்ற முறையில் அவதானித்தால் மோசமான பொருள் நிலைமைகளுடன் உயர் ஜாதிகளில் பலர் இருப்பதை காணலாம். பிரச்சனை அதிகாரத்தில் உள்ளது, ஜாதியில் இல்லை. அதிகாரம் மேல் ஜாதியினராக இருந்தாலும் சரி, தாழ்ந்த ஜாதியினராக இருந்தாலும் சரி, யாரையும் சமமாக பாவிப்பதுதான் மாண்பு. எல்லா கலாச்சாரங்களிலும், எல்லா நாடுகளிலும், எல்லா மதங்களிலும் ஏதோ ஒரு வகையில் ஜாதி அமைப்பு உள்ளது. கிறிஸ்தவர்கள் பிராந்தியம் அல்லது மொழி அல்லது மக்களின் தோல் நிறத்தை பொறுத்து வெவ்வேறு தேவாலயங்களை கொண்டுள்ளனர். எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயலும் ஒரு பாதிரியார் வர்க்கம் முஸ்லிம்களிடம் உள்ளது. எண்ணெய் ஏற்றதுக்கு முன்பு அரபு முஸ்லிம்கள் பழங்குடியினரிடையே மிகவும் பிளவுபட்டனர். நீங்கள் வேறு பழங்குடியினரின் கிணற்றிலிருந்து தண்ணீரை குடித்தால் நீங்கள் சுட்டுக் கொல்லப்படலாம். முஸ்லிம்களிலேயே இன்றும் பழங்குடி பிரிவுகள் உள்ளன. உங்கள் கார்ப்பரேட் நிறுவனங்களிலும் ஜாதி அமைப்பை வேறு வடிவில் பார்க்கலாம். வெவ்வேறு நிலைகளில் உள்ள மக்கள் வெவ்வேறு உணவு மற்றும் குடிநீர் வசதிகளைத்தான் பார்த்திருக்கிறார்கள். நகர்ப்புற இந்தியாவில் ஜாதி நிலைமை வேறுபட்டது. நகர்ப்புற மக்கள், குறிப்பாக இளைஞர்கள், சாதிகளை பற்றி கவலைப்படுவதில்லை. ஜாதி மதங்களுக்கு இடையேயான மொழிகளுக்கிடையே திருமணங்கள் நகர்ப்புற இந்தியாவில் அமைதியாக இருக்கின்றன. கிராமப்புறங்களிலும் ஜாதி கலப்பு மற்றும் மொழிகளுக்கிடையான திருமணங்கள் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகின மற்றும் பல சமயங்களில் மத மற்றும் ஜாதி விதிகளின்படி திருமணம் செய்யாததால் சமூகத்திலிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். இதுவரை பார்த்தது தமிழ் பிராமணர்களில் ஒரு பிரிவான குருக்களின் சமூக நிலை பற்றி. அடுத்து பார்க்க இருப்பது தமிழ் பிராமணர்களின் இன்னொரு பிரிவான ஐயங்கார் அவர்களின் வரலாறு. ஐயங்கார் சமூகம் 900 ஆண்டில் வாழ்ந்த முதல் ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியா நாதமுனியிடம் அதன் தத்துவ தோற்றத்தை கண்டறிந்துள்ளது. அவர் நம்மாழ்வார் மற்றும் பிற ஆழ்வார்களின் 4000 படைப்புகளை சேகரித்ததாக பாரம்பரியமாக நம்பப்படுகிறது. தென்னிந்தியாவின் கவிஞர், துறவிகள் உணர்ச்சி மற்றும் அறிவார்ந்த தளம் இரண்டிலும் விஷ்ணுவிடம் தீவிர பக்தி கொண்டிருந்தனர். பொதுவாக தமிழ் பிரபந்தங்கள் என்று அழைக்கப்படும் இந்த தொகுப்பை அவர் இசையில் அமைத்தார் என்பது நம்பிக்கை. மேலும் அவர் ஆழ்வார்களின் பக்தி பாடல்களை வழிபாட்டில் அறிமுகப்படுத்தினார். அவரது படைப்புகளிலிருந்து உருவான சமூகத்தால் ஒரு வேத சமன்பாடு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சமஸ்கிருத நூல்கள் மனோதத்துவ உண்மையாகவும் தமிழ் வாய்மொழி மாறுபாடுகள் மனித அனுபவத்தின் அடிப்படையில் அமைந்ததாகவும் கருதப்படுகிறது. இந்த சமூகம் வர்ண பிரச்சனைகள் கவலைப்படாத கோவில்களில் இருமொழி வழிபாட்டில் மூழ்கியது. ஒரு நூற்றாண்டு அல்லது அதற்கு பிறகு நாதமுனியின் முயற்சிகளை ஒரு இயற்கையாக முறைப்படுத்தி மத தலைவர்களில் ராமானுஜர் முதன்மையானவர். ராமானுஜர் விசிஷ்டா தலைவன் தத்துவத்தை உருவாக்கினார். மேலும் ஹரோஸ்ட் ஹோவார்ட் அவர்களால் ஸ்ரீ வைஷ்ணவ வேதத்தின் ஸ்தாபக மொழிபெயர்ப்பாளர் என்று விவரிக்கப்படுகிறார். அசல் சிந்தனையாளரை விட ஒரு இணைப்பாளர் மற்றும் மொழிபெயர்ப்பாளர் என்று கூறுகிறார். தமிழ் மற்றும் சமஸ்கிருத மூலங்களை ஒருங்கிணைக்கும் முறையில் அசல் தன்மை காட்டினாலும் ரஞ்சிதா தாத்தா இரண்டு தொகுப்பு ஆதாரங்களும் இதே நேரத்தில் தொடர்ந்து ஒன்றுக்கொன்று இணையாக இருந்தன. நாதமுனி மற்றும் ராமானுஜர் இருவரும் பிராமணர்கள். நம்மாழ்வார் வெள்ளாள சமூகத்தை சார்ந்தவர்கள். மூன்று பேரும் தமிழர்கள். ராமானுஜர் சமஸ்கிருதத்தில் தனது எண்ணங்களை ஆவணப்படுத்தியிருக்கிறார். இந்த எடுத்துக்காட்டுகளில் இருந்து தெரிந்து கொள்ளலாம், ஐயங்கார் சமூகத்தினர் தமிழ் பேசும் இந்து பிராமணர்களில் ஒரு இனமாகும். இதன் உறுப்பினர்கள் ஸ்ரீ வைஷ்ணவம் மற்றும் விசிஷ்டாத்வ தத்துவத்தை பின்பற்றுகிறார்கள். பெரும்பாலும் தென்னிந்திய மாநிலங்களான தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திராவில் காணப்படும் ஐயங்கார்கள் வடகலை மற்றும் தென்கலை என இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவில் உள்ள பிராமணர்களின் பஞ்ச திராவிட பிராமண வகைப்பாட்டை சேர்ந்த சமூகமாகும். ஐயங்கார் என்ற வார்த்தையின் சொற்பிறப்பியல் பற்றிய பல கருத்துக்கள் உள்ளன. ஐயா என்ற சொல் ஆரிய சொல், சமஸ்கிருத வார்த்தையின் தமிழ் சொல்லாகும். இது சமஸ்கிருதத்தில் உள்ள உன்னதமானது என்று பொருள்படும் என்று கூறப்படுகிறது. காரு என்பது பாலி வார்த்தையான காரவாவின் ஒரு வடிவத்தை குறிக்கிறது. பின்னர் மரியாதை, அதாவது மரியாதை அல்லது கௌரவம் என்பதை குறிக்கும் பொருளாகும்.
இவ்வாறு ஐயங்கார் சமூகத்தின் வரலாறுகள் அமைந்துள்ளன. தமிழ் பிராமணர்களின் மூன்றாவது பிரிவான ஐயர் தமிழ் ஐயர் சமுதாயம் பற்றி காணலாம். ஐயர் என்பவர்கள் ஐயர், சாஸ்திரி, சர்மா, பட்டர் என்று அழைக்கப்படுகிறார்கள். தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களும் பெரும்பாலும் ஆதிசங்கரின் அத்வைத் தத்துவத்தை கடைபிடிப்பவருமான பிராமணர்கள் இருக்கிறார்கள். தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டுள்ள இவர்கள் பெரும்பாலும் தமிழகத்திலே வசிக்கின்றனர். மேலும் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா ஆகிய பகுதிகளிலும் குறிப்பிடத்தக்க அளவில் வாழுகின்றார்கள். தமிழகத்தில் வாழும் தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்ட ஸ்மார்த்த பிராமணர்களும் ஐயர் பட்டத்தை பெற்றுள்ளனர். ஐயர் என்ற பெயர் இடைக்காலத்தில் தமிழகத்தில் உள்ள வெவ்வேறு பிராமண சமூகங்கள் ஒன்றுபட்ட சமுதாயமாகிய பொழுது உருவாகியது. அவர்களிலிருந்து விலகிய வைஷ்ணவத்தின் சம்பிரதாயங்களை கடைபிடிப்பவர்களை ஐயங்கார் என்று அழைக்கிறார்கள். ஐயர்கள் தங்களின் பணிகளுக்கு ஏற்ப வெவ்வேறு உப குழுக்களாக பிரிந்துள்ளனர். அவர்கள் கோத்திரம், வேதம் என்பதின் வகைகளில் பகுக்கப்பட்டுள்ளனர். ஐயர் என்ற சொல் ஐயா கரு என்ற தலைப்பிலிருந்து உருவானதாகும். இது ஐயர்வாக மாறியது. இது பெரும்பாலும் மரியாதைக்குரிய நபர்களை அழைக்க தமிழர்களால் பயன்படுத்தப்படும் பெயராகும். ஐயா என்ற வார்த்தையின் சொற்பிறப்பியல் பல உள்ளன. பொதுவாக இது ஒரு மூத்த சகோதரரை குறிக்கும் முதல்நிலை தமிழ் மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டதாக கருதப்படுகிறது. தமிழ், தெலுங்கு மற்றும் மலையாள மொழிகளில் பயன்படுத்தப்படுகின்றன. மற்றொரு சொற்பிறப்பியல் ஐயா என்ற சொல் ஆரிய சொல் என்று சமஸ்கிருத வார்த்தையின் பொருள் என கூறப்படுகிறது. இது சமஸ்கிருதத்தில் உன்னதமானது என்று பொருளாகும். முன்னொரு காலத்தில் ஐயர்களை அந்தணர், பார்ப்பனர் என்று அழைக்கப்பட்டனர். சமீபத்தில் காலம் வரை கேரள ஐயர்களை பட்டர்கள் என்று அழைக்கின்றனர். இதே விளக்கம் ஐயங்கார் என்ற பெயருக்கும் பொருளாக விளங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் ஐயர்களிடமும் பல பிரிவுகள் உள்ளன. வடமா, வாத்திமா, சோழியர், பிரகச்சரணம், அஷ்ட சகசிரம், குருக்கள், பிரம்மசாகி, முக்காணி, தீட்சிதர், காணியாளர் போன்ற பல பெயர்களில் ஐயர் சமுதாயத்திலும் பிரிவுகள் உள்ளன. பண்டைய தமிழ் சங்க கவிதைகள் கிறிஸ்துவின் காலத்தில் தென்னிந்தியாவில் நன்கு நிறுவப்பட்ட நாகரிகத்தை பரிந்துரைக்கிறது. கிபி 600 1600க்கு இடையில் போட்டி வம்சங்கள் சேர, பல்லவ, சோழ, பாண்டிய ஆதரவு இலக்கியம், கலை மற்றும் இந்து கோவில்கள் கட்டிடம். இந்த காலகட்டத்தில் அமைதியான குடியேற்றங்கள் மற்றும் இராணுவ படையெடுப்புகள் தமிழர்கள் வடக்கு மற்றும் கிழக்கு இலங்கையில் நன்கு நிலை பெற வழிவகுத்தது.
இலங்கையின் மக்கள் தொகையில் 18% பேர் தமிழர்களாகும். 74% பேர் சிங்களவர்களும் உள்ளனர். இரு பிரிவினரும் வெவ்வேறு மதங்களை பின்பற்றினாலும் 20ஆம் நூற்றாண்டில் அவர்களின் பதற்றத்திற்கு காரணம் மதவாதத்தை விட மொழியியல் சர்ச்சையே. பெரும்பாலான தமிழர்கள் கிராமப்புற விவசாய கிராமங்களில் வாழ்கின்றார்கள். ஆனால் நகர்ப்புறங்களில் வளர்ச்சி நடைபெறுகிறது. தமிழ் பிராமணர்கள் தென்னிந்தியாவில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் உள்ளனர். ஐரோப்பா, கனடா, அமெரிக்கா, மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலும் ஏராளமான தமிழர்கள் குடியேறி உள்ளனர். கிபி 600 1600ஆம் ஆண்டு முதல் இடைப்பட்ட காலங்களில் சேர, சோழ, பாண்டிய மன்னர்களின் ஆதிக்கம் இருந்த காலத்திலேயே பிராமணர்கள் இலங்கையில் குடியிருந்ததாக கூறப்படுகின்றது. அவர்கள் தமிழ் பிராமணர்கள் என அழைக்கப்பட்டனர். அந்த தமிழ் பிராமணர் பிரிவிலிருந்து வந்த பிரிவுதான் தமிழ் குருக்கள் பிராமணர்கள், தமிழ் ஐயங்கார் பிராமணர்கள், தமிழ் ஐயர் பிராமணர்களாகும். தமிழ் பிராமணர்களின் கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்க முறைகள் ஓரளவு தமிழர்களின் மற்ற இனத்தோடு ஒத்துப்போகின்றன. ஒன்றே ஒன்று, அவர்கள் சைவம் மட்டுமே உண்பார்கள், அசைவம் விரும்புவதில்லை. மற்றபடி திருமண வாழ்க்கை, திருமண உறவு, கலாச்சாரம், பண்பாடு போன்றவற்றில் தமிழருடைய கலாச்சாரத்தை ஒத்து உள்ளது. குறிப்பாக தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய கதாநாயகனாக வலம் வரும் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் தமிழ் பிராமணர் குடும்பத்தை சார்ந்தவர்கள். அவர் ஒருவரை எடுத்துக்காட்டாக வைத்து இந்த தமிழ் பிராமணர்களை பார்த்தாலே புரியும். அவருடைய வாழ்க்கை முறை, பேச்சு வழக்குகள், செயல்பாடுகள் எல்லாமே அப்படியே தமிழருடைய, தமிழ் மற்ற சாதியுடைய கலாச்சார மரபுப்படியே இருக்கும். இது போன்ற எண்ணற்ற தமிழ் பிராமணர்கள் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இலங்கை போன்ற இடங்களில் வாழ்ந்து வருகின்றார்கள்.